ராஜராஜாய பிரசைகசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை. ஓகேயா? இன்னைக்கு வந்து அந்த திரைப்பயணம், இதில் வந்து நினைவில் நின்றவள் இந்த படத்துலையும் ஹீரோ வந்து என்னுடைய மகன் அஸ்வின் சேகர். முன்னாடியே போன தடவை சொன்னேன் இல்லையா, வேகம் படம் குமாரவேல் சொல்லி அது என்னுடைய பேரில் தயாரித்தது. இந்த படமும் நான் தான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். ஆனால் இந்த தடவை நான் உங்கள் பேரை போட்டு தான் சார் பண்ணுவேன், என்னமோ நான் என்னமோ என் பையன் வச்சு சொந்த படம் எடுக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. சரி சார் பண்ணிக்காங்கன்னா ஸ்ரீ சபரி மூவிஸ் அப்படிங்கிற பேரில் வந்து அவர் குமரவேல் அவருடைய சன் அண்ட் டாட்டர் பேரை போட்டு தான் தயாரிப்பாளர்கள்னு இந்த படம் பண்ணினேன். இது வந்து அகஸ்திய பாரதி அப்படின்னு ஒரு டைரக்டருடைய ஸ்கிரிப்ட். ஒரு பத்து வருஷம் முன்னாடியே என்னுடைய தம்பிக்கிட்ட பென்டஃபோரில் இருக்கும்போது ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்கார். என் தம்பிக்கெல்லாம் இந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருந்தது. ஒரு நல்ல கதை. அதாவது ஏற்காடு போக வேண்டிய ஒரு சின்ன ஒரு பஸ், மினி பஸ், அந்த பஸ்ஸில் ஒரு கைடு வரணும். அந்த கைடுக்கு பதிலாக ஒருத்தர் வேற ஒருத்தன் அந்த கைடு நினச்சி அவனை ஏற்றிட்டு போயிடுறாங்க. அவன் யோசிக்கிறான், அவனும் ஏற்காடு போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதுனால போயிடுறாங்க. அங்கே போனால் அதை அந்த பஸ்ஸில் வரக்கூடிய ஒரு ஜெயிலர், அவருடைய டாட்டர் ஹீரோயின் கீர்த்தி சாவ்லா, ஹீரோவை பார்த்து லவ் வருது. ஆனால் அவன் அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இல்லை, ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நான் அவனை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லுது. அவன் அவாய்ட் பண்ணிகிட்டே வரான். ஒரு இடத்துல ஏற்காடில் யாரும் இல்லாத போது அவன் சின்ன ஒரு குங்கும சிமிழ் மாதிரி ஒரு இதை எடுத்து ஓப்பன் பண்ணி அதில் இருந்த ஆஷஸை கொட்டிட்டு வரான். வந்து இன்டர்வலில் வந்து அந்த ப இன்டர்வல் பிளாக்கு முன்னாடி அவங்க அப்பா கிட்ட இது மாதிரி நான் ஒருத்தரை பார்த்தேன், யாருன்னு தெரியலை, டீட்டெயில்ஸ் தெரியல, ஆனால் நான் அவரை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறோன்னே, அப்படியா அப்படிங்கிறா, எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாமா, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இளவரசன் அப்பா கேரக்டர். ஸோ அந்த சமயத்தில் ஜெயிலில் ஒரு கைதியை அடித்து இழுத்துட்டு வராங்க. பரவலில் போயிட்டு வெளியில் சொன்ன டயத்தில் திரும்பி வரலைங்கிறதுனால அடித்து இழுத்துட்டு வராங்க. இவ அப்பாவோட பேசுகிற திரும்பி பார்த்தா தான் யாரை லவ் பண்ணுறோன்னு சொன்னோமோ அந்த ஹீரோ.
அப்புறம் செல்லில் போய் என்ன ஏதுன்னா அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக் கதை. ஒரு பொண்ணை, பணக்கார பொண்ணை லவ்வு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரெண்டு கணேஷ்னு அவன் வீட்டில் சேலத்தில் இருக்கும்போது அவங்க அப்பா பெரிய கிரிமினல் லாயர் அருள்மணி, சமீபத்தில் தான் மறைஞ்சு போனார் அவர், அருள்மணி. ஸோ அவங்கக்கிட்ட போய் அவங்க ஏதோ பிளான் பண்ணி கடைசியில் என்ன பண்ணலான்னு சொல்லும் பொழுது அந்த பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்கள ஒன்றும் பண்ண முடியல, சொத்து கித்து ஒன்றுமே வேணான்ட்டு போகிறாங்க. வேலை தேடுறான், வேலை கிடைக்கல. இதுக்கு நடுவில் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் அந்த பொண்ணு ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறா. அவள் பர்த்டே வரும், வர அன்னைக்கு பார்த்தா டாக்டர் சொல்வார், இவ பிழைக்க வாய்ப்பே இல்லை, வெஜிடபிள் மாதிரி தான் வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அந்த சொல்லும் பொழுது இந்த விஷயம் அவன் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பான். இவ்வளோ லவ் பண்ண பொண்டாட்டி பர்த்டே வருது, என்ன ப்ரெசண்ட்டு கொடுக்குறதுன்னு தெரில, அவளுக்கு வாழ்க்கையில் பிடிச்ச ப்ரெசண்ட்டு கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணிடுவான் இவன், டைரெக்டாக போய் அவளுடைய ஆக்சிஜன் டியூப்பை கட் பண்ணி விட்ருவான். அதாவது ஒரு மெர்சி கில்லிங் பண்ணிவிடுவான். ஏன்னா வாழ்க்கையில் பிழைக்க போகிற அதை ஒருத்தர் வெஜிடபிள் மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணை எப்படி நம்ம அப்படியே அந்த கஷ்டப்படுறதை பார்க்குறதுங்கிற மாதிரி பண்ணிவிடுவான். பண்ணிட்டா அதனுடைய விளைவு தான் இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருப்பாங்க. அப்போது திருப்பியும் இளவரசன் அவர் சொல்லுவார், இது நல்ல லாயரை வச்சு பண்ணலாம், நீ என்ன நீ ஒன்றும் நல்லா இருக்கிறவங்கள ஒன்றும் கொலை பண்ணலையே, அவளுக்கு ஒரு விடுதலை வாங்கி கொடுத்துருக்க, அதை ஒரு நல்ல லாயரை வச்சு பண்ணலான்னா அவன் வேண்டாம் அப்படிம்பா. அதெல்லாம் தாண்டி இந்த பொண்ணு கோர்ட்டுக்கு போய் அவனுக்காக பேசி எல்லாம் பண்ணி அவனுக்கு ரிலீஸுன்னு வரும்பொழுது இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தா அவன் அவன் சூசைட் பண்ணி இறந்து போயிடுவான். அவனுடைய மனை அவன் காதல் மனைவி தான் வேணும்னு. அதுக்கு நடுவில் இவன் இவனுக்கு ஒரு மோதிரம் போட்டிருப்பான், அந்த பாடியில் இருக்கும். இவன் வந்து அவளை உழுக்கும்போது அந்த மோதிரமும் இந்த பொண்ணு போட்ட மோதிரமும் அவன் கையை விட்டு கழண்டு போயிடும். இட்ஸ் ஒரு ஒரு எமோஷ்னலான படம். நான் சொன்னேன் அஸ்வின் கிட்ட, எதுக்கு இப்போ தான் லைட்டராக நீ ஜாலியாக ஒரு லவ்வு ஃபைட்டு அப்படி ஒரு படம் பண்ண, எதுக்கு இவ்வளோ சீரியஸான ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறேன்? ஆனால் தமிழில் மெர்சி கில்லிங்கிறது தான் ஃபஸ்ட்டு டைம். ஆ இல்லைப்பா நான் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்குள்ளே இவர் குமரவேல், பண்ணுப்பா நீ தாராளமாக பண்ணு, உங்கள் அப்பா அப்படி தான் சொல்லுவார், நீ பாட்டுக்கு பண்ணு, நான் தானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டார் அவர். ஏற்காடில் தான் ஷூட்டிங்கு. என்னுடைய ஃப்ரெண்டு பாபு தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ஏற்காடில், மேக்ஸிமம் ஏற்காடு சேலம் அங்கே தான் ஷூட்டிங்கு. பாடல்கள் வாலி, அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு பாட்டு, எதுக்கு நான் ரெண்டு பாட்டு எழுதி கொடுக்கணும், அதெல்லாம் முடியாது, அஞ்சு பாட்டு நான் தான் எழுதி கொடுப்பேங்கிறார் அவர். சார் இது அப்படின்னு. உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை சார், நாங்கள் ஒரு பட்ஜெட்டு ஒரு ஒன்றே கால் ரூபா தான் போட்டிருக்கோம். ஒன்றே கால் ரூபா தான் கொடுத்துரு. இல்லை சார், நீங்கள் ஒரு பாட்டுக்கே அவ்வளோ வாங்குற, அது நான் வாங்குறேன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னது, நான் சொன்னேனா அப்படின்ட்டு அந்த ஒரு பாட்டுக்கு வாங்க வேண்டிய பணத்தை வச்சு அஞ்சு பாட்டும் எழுதி கொடுத்தார். இதுதான் வாலி. ஏனென்றால் வாலி என்பது என்னென்ன ஒரு அதை தாண்டி ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் கிருத்தையா ஒரு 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 சேட் சாங் அது பிஜிஎம்மோடு வரும். அது இதில் வந்து மியூசிக் வந்து டி இமான், ரொம்ப நல்ல பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர். அண்டு என்னுடைய டாக்டர் அனுராதா சேகர் இதில் ஒரு ஒரு சாங் அதில் பாடியிருக்கார். அப்புறம் வந்து என் ட்ராமா ட்ரூப்லேருந்து இவிஆர் மோகன், பிஸ்கெட் கணேசன், கிச்சா இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து காயத்ரின்னு ஒரு நியூ ஃபேஸை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். பேபி சிவானி, எஸ்வி ரமணின்னு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர், அவனுடைய டாக்டர். அவன்லாம் அவன் இவன் சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. நான் யாரெல்லாம் அவன் என்று சொல்கிறேனோ அவன்லாம் என் வ மகனின் வயதை ஒத்தவர்கள், எனக்கு மிக நெருக்கமானவர்கள், அவ்வளோதான். அதனால் வேறு ஒன்றும் கிடையாது, மரியாதை குறைவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். அப்புறம் வந்து டிசைன்ஸ் வந்து மேக்ஸ். எனக்கு வந்து இப்போ ராமநாராயணன் ட காலத்துலேருந்தே அவர் மேக்ஸுடைய ஒர்க் ரொம்ப பிடிக்கும். கொடுத்தா டக டக டகன்னு பண்ணி கொடுத்துருவார். ஆனால் அந்த அந்த டக டகன்னு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒர்க்கை அவர் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கக்கூடிய இன்றைக்கும் துரைசாமி பிரிட்ஜ் அப்படி இறங்குற இடத்துல ரைட் ஹேண்ட் சைடில் அவருடைய இது இருக்குது டிசைன்ஸ் மேக்ஸ். ஃபஸ்ட்டு டைம் அவருடைய வீட்டு கல்யாணத்துக்கும் போது ஒரு பாஸ்போர்ட்டு விசா டிக்கெட் ஏர் டிக்கெட்டோடு போட்டு ஒரு வெட்டிங் கார்டு டிசைன் பண்ணி வச்சுருந்தார். இன்னும் வச்சுருக்கேன். ஸ்டில்ஸ் ஆஸ் யூஷுவல் என்னுடைய ஃப்ரெண்டு ஸ்டில்ஸ் ரவி என்னை முத முதல்ல ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து பத்திரிகையில் போட்டவன் ஸ்டில்ஸ் ரவி, இவிஆர் மோகன் ஆஸ் யூஷுவல். அதை தவிர வந்து காமெடி ட்ராக்குன்ட்டு காமெடி கொஞ்சம் குறைச்சலாக இருந்தனால காமெடி ட்ராக்குன்னு ஒன்று பண்ணி நான் ஆஸ் யூஷுவல் ஜி கே கோபிநாத் அந்த எஸ்வி ரமணி ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணினாங்க. அப்புறம் டைட்டில்ஸ் வந்து படத்தில் டைட்டில் வரும்போது ஸ்வேதான்னு செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு ஸ்கூல் பொண்ணு பிரமாதமாக டிராயிங் வரைவாள். அந்த பொண்ணு வந்து ஃபுல்லாக பென்சில் டிராயிங் வரைஞ்சிருப்பான் அந்த கதையுடைய ஒரு ஐடியாவை. அதில் தான் டைட்டில்ஸ் வரும். அதே போல் ஃபோட்டோகிராஃபி ரவி. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல சென்டிமெண்ட்டான ஒரு படம்.
சன் நெக்ஸ்டில் இருக்குது, பாருங்களேன். தவிர வந்து நினைவில் நின்றவள்னு டைட்டிலை ரெஜிஸ்டர் பண்ண போனால் இது ஏற்கனவே முக்தா ஃபிலிம்ஸ், முக்தா சீனிவாசன் ஏற்கனவே எடுத்த படத்தோட டைட்டில், அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கன்னா. சரி, அவர்கிட்ட போனால் உனக்கு என்னடா பெர்மிஷன், நான் என்னடா கொடுக்குறது, அதெல்லாம் நீ ஏன் இதுக்கு அப்படின்னா. அப்படிலாம் எழுத முடியாது சார், கையெழுத்து போட்டு கொடுங்க, சரி அடிச்சுன்னுவா அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பும் அபிமானமும் வச்சுருக்கிறவங்க தான் இண்டஸ்ட்ரியில் ஜாஸ்தி. நேரில் பழகினா பார்க்குறவங்களுக்கு SVeShekher வேறு, பார்க்காத வரைக்கும் SVeShekher வேறு. அந்த வேலைக்கு நான் பதிலே சொல்ல முடியாது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட இல்லை. ஆனால் நான் என்ன நினச்சேனோ அந்த மாதிரி தான் இருந்து. ஏன்னா இது ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு கதை, செகண்ட் ஹாஃப் வேறு கதை. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு ஹீரோயினோட இருக்கும், செகண்ட் ஹாஃபில் வேறு ஹீரோயினோட ஃப்ளாஷ்பேக் கதை, ரெண்டு கதை மாதிரி ஆயிடுச்சு. அது இன்ஃபேக்ட் அது குழப்பாமல் சிம்பிளிஃபைடாக தான் ஸ்க்ரீன் பிளேயெல்லாம் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த படம் பெருசாக போகலை. பட் ஒரு அஸ்வின் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கிற ஒரு பெயரை கொடுத்த ஒரு படம். இந்த படத்துடைய ப்ரெஸ்ஸு ஃபஸ்ட் ஷோ போடும்பொழுது ப்ரெஸ்ஸுக்காக போடுவோம். அப்போ அதுக்குள்ளே அந்த டைரக்டர் வந்து கேன்சர், லிவர் கேன்சரில் இறந்து போயிட்டார், அகஸ்திய பாரதி. அவருடைய பொண்கள் வந்து காலேஜ் படிச்சுட்ருக்காங்க, ரொம்ப பெரிய வருமானம் இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை இறந்து போயிட்டார். அப்போ அந்த ப்ரெஸ் ஷோலேயே நான் சொன்னேன், நான் வந்து வழக்கமாக ப்ரெஸ் ஷோக்கு ரெகுலராக என்ன ஃபார்மாலிட்டி உண்டு அதெல்லாம் பண்ணுவோம், பட் இந்த படத்தில் என்னால் ஒரு சின்ன டிஃபன் கொடுக்குறேன், அதை தவிர எதுவும் பண்ணலை. காரணம், உங்களோடு சேர்ந்து நீங்களும் நானும் சேர்ந்து இது ஒரு இந்த இரண்டு லட்சம் ரூபாயை இந்த டைரக்டருடைய பெண்களுடைய படிப்பு செலவுக்காக கொடுக்குறோம், அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு எல்லா ப்ரெஸ் பீப்புளும் எழுந்து நின்று கையை தட்டினாங்க. ஏனென்றால் ஒரு சேரிட்டின்னு பண்ணும்போது நீங்களும் சேர்ந்து தான் பண்ணுறோம், நீங்களும் நானும் சேர்ந்து பண்ணுறோங்கும்போது அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ப்ரெஸ்ஸை பற்றி இப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க, எல்லாருமே ஒரு விதம், அதில் சிலர் இன்னொரு விதம், அவ்வளோதான். அத்தனை பேரும் ஒரே விதம்னு எந்த துறையிலையுமே கிடையாது. அது இதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய விஷயம். ஸோ இதுதான் நினைவில் நின்றவளுடைய கதை. நீங்கள் பாருங்கள், சன்நெக்ஸ்டில் இருக்குது, பார்த்துட்டு சொல்லுங்களேன் எப்படி இருந்தது படம் என்னன்னு சொல்லி. அடுத்தது ஜோக்ஸ். அந்த டைரக்டர் கோவம் வந்தால் ஷூட்டிங்கில் எல்லாரையும் படார் படார்னு அடிப்பாராமே, அதுக்காக என்ன பண்ணார்? இல்லை இல்லை, டைட்டில் கார்டில் படப்பிடிப்பின் போது எந்த நடிகை நடிகையும் துன்புறுத்தப்படவில்லை அப்படின்னு அனிமல் கார்டு மாதிரி இது ஒன்று போட்டு வச்சிருக்காரு. சாய் செந்தில், சங்கராபுரம். என்னுடைய வியாதி முழுசாக தீர்ந்த பிறகுதான் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களா சிஸ்டர்? அப்படியெல்லாம் இல்லை, முழுசாக உங்கள் பணம் முழுக்க உங்கள் பேக்கெட் விட்டு டிஸ்சார்ஜ் ஆனோடனே உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. We Revathi, Thanjai. Super. என்னது நூற்றம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்க்க உனக்கு தியேட்டர் ஓனர் ஐயாயிரம் ரூபா கொடுத்து அனுப்பிச்சாரா? எப்படிப்பா ஒன்று ஒருத்தனுக்காக படம் போட்டால் எனக்கு பத்தாயிரம் ரூபா செலவாகும், அதனால உனக்கு ஐயாயிரம் எனக்கு ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கிணத்துக்கடவு ரவி. என்னோட சுற்றுப்பயணத்தால கட்சியில முன்னேற்றம் ஏற்படும் மக்கள் பேசிக்கிறாங்களாமே. ஆமாங்க, ரெண்டு பகுதியா இருக்கிற நம்ம கட்சி மூணா உடைய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. எம் கல்லூரி ராமன். ஓகே. எங்கள் ஆட்சியில வெள்ளம் வந்தால் பெண்களுக்கு படகு சவாரி இலவசமாக செய்வோம். தஞ்சை ராமு. இந்த வெள்ளத்திலையும் என் கொடும்பாவி எரிச்சிருக்காங்களேப்பா. என்னப்பா பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்குங்க, அதை கொண்டாடுறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க. அஜித். சூப்பர். ஜோக்குங்கிறது அந்த பெர்சன்டேஜ் விஷயங்கள் தான். கூடிய சீக்கிரமே ஜிலேபி ஜாங்கிரி ஜோக்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது மகா பெரியவர் நைன்டீன் எயிட்டி டூ எயிட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். வந்து சதாரா, இந்த பாம்பே பக்கத்தில் அங்கே வந்து பெரியவா முகாம். அப்போது வந்த பக்தர்கள்லாம் வராங்க. அதில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி வருது. ஆனால் அவங்கள பார்த்தாலே அவங்க இந்த ஸ்டேட் ஆளுங்க இல்லைங்கிற மாதிரியே தெரியுது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்சம் டென்ஷனோடையே வராங்க வராங்க அப்படி கியூ வந்துகிட்டே இருக்குது. அவங்க பெரியவாளை அப்படி இப்படின்னு பதட்டமாக இருக்காங்க. அவங்க பெரியவா கிட்ட வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணார் அந்த குடும்பத் தலைவர். பெரியவா அப்படின்னாரு. உடனே அப்புறம் ஒன்றும் சொல்லலை, பிரசாதத்துக்காக கையை நீட்டிட்டார். ஏதோ சொல்ல வந்தியா என்ன அப்படிங்கிறார் பெரியவா. இல்லை ஒன்றும் இல்லை பெரியவா, ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் உன்னுடைய முகத்தில் ஏதோ ஒரு குறை இருக்கு, யாரையோ பார்க்க வந்து அதை பார்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறார். உடனே இல்லை பெரியவா, உண்மையை சொன்னால் நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம், இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எங்கள் கஷேத்திரம்லாம் பார்த்துட்டு அப்படியே பண்டரிபுரம் போய் பாண்டுரங்கனை தரிசிக்கணும்னு தான் நினச்சோம். எனக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் லீவ் இருக்குது, பட்டு இன்றைக்கி இங்கேயே இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் பாண்டுரங்கனை போய் எப்படி தரிசிக்க முடியும், சாத்தியப்படாதோ, இப்படியே திரும்பி போகணுமோ அப்படின்னு. ஓ, என்ன தரிசிக்க வந்ததுனால உனக்கு பாண்டுரங்கன் தரிசனம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறியா? ஐயோ பெரியவா அப்படிலாம் இல்லை பெரியவா, தப்பு நினச்சிட்டுங்க, அப்படியெல்லாம் இல்லவே பெரியவா, பா பண்டரிநாதனை பார்க்க முடியலையேங்கிற ஒரு சின்ன ஏக்கம், அவ்வளோதான். நீ ஒன்று பண்ணு, நாளைக்கு கார்த்தால சீக்கிரமாக பண்டரிபுரத்துக்கு போயிடு, உன் மனசு போல் தரிசனம் கிடைக்கும், நீ மெட்ராஸுக்கும் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆ லீவெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் போட வேண்டாம் ஆ அப்படின்ட்டு கல்கண்டு பிரசாதம்லாம் கொடுத்து அனுப்பிட்டார். பெரியவா உத்தரவு கொடுத்தோன்னு சந்தோஷமாயிடுச்சு. கடகடன்னு போனாங்க, எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே கரெக்டாக ஏர்லி மார்னிங் அப்படியே பண்டரிபுரத்துக்கு போயிட்டாங்க. போ போய் அங்கே கோவில்கிட்ட போகும்போது பார்த்தா கோவிலுக்கு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே கியூ, கியூனா கியூ. அதுவும் அந்த அதுவும் இந்த பண்டரிபுரம் கூட்டம்ங்கிறது பல லட்சக்கணக்கான மக்கள் வந்துடுவாங்க, தடார்னு வந்துடுவாங்க. இல்லைன்னா சில சமயம் ரொம்ப காலியாக இருக்கும், சில சமயம் பண்டரிபுரத்துக்குள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு கூட்டம். பல லட்சம்னா என்ன, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பீப்புளெலாம் வந்துடுவாங்க பண்டரிநாதனை பார்க்கறதுக்கு. ஆஹா, இதில் நாம் எங்கே பார்க்கறது அப்படின்னு ஒய்ஃபு சொல்லும்போது பெரியவா சொல்லியிருக்கா, உனக்கு நல்ல தரிசனம் கிடைக்கும்னு இருக்கா, வெயிட் பண்ணு அப்படின்ட்டு பண்டரிநாதனை பார்க்க போகிறார். மனசுக்குள்ளே மகா பெரியவாளை நினச்சிட்டே இருக்கா. ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் கியூ போகும்போது திடீர்னு ஒருத்தர் வந்தார். அங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, ஒரு அந்த அங்கே பாண்டாஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க, ஆனால் விட்டோபா தர்ஷன் ஜல்தி ஜனகியா அப்படின்னார். அது நமக்கே ஹிந்தி கொஞ்சம் வாங்கல் தான், அதாவது இவருக்கும் புரியலை நம்மளை மாதிரியே. அதாவது அவர் வந்து என்ன கேட்டிருக்காரு, விட்டோபாவை சீக்கிரம் தரிசனம் பண்ணுமா நீ அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் ஒன்றும் புரியலையா இப்படிங்கிற மாதிரி ஏதோ தலையாட்டிருக்காரு. அப்படியே டயர்னு கையை பிடிச்சி இழுத்துன்னு போய் பக்கத்து சந்துக்குள்ளே போயிட்டார். என்னடா கூட்டம் இங்கே இருக்குது, இந்த சந்துக்குள்ளே கூ போகிறாரே அப்படின்னு இவர் நினச்சிட்டே போது அப்படியே அப்படியே ரெண்டு மூணு சந்துக்குள்ளே கூட்டு போய் அப்படியே ஒரு ஒரு படி ஏறி ஒரு கதவை திறந்து போனால் நேராக பண்டரிநாதன் சன்னதியில் கொண்டு நிற்க வச்சிட்டார் குடும்பத்தோட. அப்படியே பாக்கி பேர்லாம் புஷ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. இவங்களை யாரும் டச் பண்ணவே இல்லை. ஆச்சரியமான ஆச்சரியம், இது என்னடா இப்படி ஒரு ஆச்சரியம் அப்படின்ட்டு அந்த இதுல அப்படியே கொல கொலன்னு தண்ணி கொட்டுறது. ஏன்னா நாம் கடவுளை சந்திக்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த தரிசனம் அவ்வளோ சுலபமாக கிடைச்சிட்டுனா அங்கே. அதனால் நான் சின்ன வயசுலலாம் நான் சாதாரணமாக யோசிச்சு பார்ப்பேன், சாமி கோயிலில் சன்னதிக்கு முன்னாடி சில பேர் அழுதுகிட்டே இருப்பாங்க, எனக்கு சிரிப்பு வரும். ஆனால் இப்போ நமக்கு அந்த வயசு வரும்போது நமக்கு அந்த அழுகை வரும்போது தான் தெரியுது, அன்னைக்கு அவர்களை பற்றி நாம் தெரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லி. தரிசனம் பிரமாதமாக பண்ணாங்க. வந்தால் அவர்கிட்ட thanks அதெல்லாம் இல்லை, ஒன்றும் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். காசு கூட வாங்கலை. மெட்ராஸுக்கு வந்தாங்க, வேலை சாப்பிட்டு திருப்பி ஒரு ஒரு அதுக்குள்ளே பெரியவர் சென்னைக்கு காஞ்சிபுரம் வந்துட்டார். அப்போது இவர் மறுபடியும் ஃபேமிலியோடு போகிறாங்க. போய் நமக்கு அங்கே கிட்ட போய் அப்படி நமஸ்காரம் பண்ணி எழுந்திருக்கும் போது என்ன பாண்டுரங்கன் தரிசனம் நல்லாச்சா? எத்தனை நாள் அதுக்கு நடுவில் எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இவாளை வந்து பெரியவாளை பார்த்துன்னு இருக்கா. அதில் யாருக்கு என்ன எங்கே பாம்பே கிட்ட நடந்த விஷயத்தை, அதான் மகா பெரியவர். அவர் அருள் இருந்தால் இன்னைக்கும் அது என்ன எல்லாமே சாத்தியமாகக்கூடிய விஷயங்கள் தான். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.